எட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பிரம்மாண்டமான பரிசு திருவிழா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
திங்கள் முதல் சனி வரை பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலை தொடர்ந்து பாருங்க.
சரியா பதில் அனுப்புற முதல் நூறு நபர்களுக்கு
அட்டகாசமான பரிசுகள் காத்துட்டு இருக்கு.
விவேக், ஒரு மாதம் ரெண்டு மாதம் பெண்டிங் இருக்குன்றதுக்காக ப்ராடக்ட்ஸ் எதுவுமே அனுப்பாமல் இருக்க வேணாம். இந்த கொரோனாவால் உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நாம் ப்ராடக்ட் அனுப்புனாதான் அவங்க அதை ரொட்டேட் பண்ணி நமக்கு திரும்ப அனுப்புவாங்க.
செந்தில்
சார், சார் என்ன சார் இங்கே
ஆ ராஜாராம பார்க்கணும்.
அவர் மீட்டிங்கில் இருக்காரு.
ஓ சரி, நான் வெயிட் பண்ணுறேன். நான் வந்திருக்கேன்னு சொல்கிறியா?
இல்லை இல்லை, நான் எப்போ இப்போ சொல்லிட்டு வரேன்.
தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். சரியா?
Excuse me sir.
Yes.
Sir, வீட்டிலேருந்து வினய மாமா வந்திருக்கார் சார்.
மாமாவா?
ஆமாம் சார்.
ஆ ஆ வர சொல்லு.
சரி சார்.
ஆ நாம் அப்புறம் பேசுவோம்.
Okay sir.
ம்.
சார் சார் வர சொல்லிட்டாரு.
ஆ சரிப்பா. ராஜா, மே கமின்?
ஆ மாமா வாங்க. ஆ உக்காருங்க. என்ன மாமா இது ஆச்சரியமாக இருக்கு. ஆஃபீஸுக்கு வாங்க ஆஃபீஸுக்கு வாங்கன்னு எத்தனை தடவை கூப்பிட்ருக்கேன். பொன்னி மில்ஸ் உன் சாம்ராஜ்யம், ஜெராக்ஸ் கடை தான் ஏன் சாம்ராஜ்யம், வரமாட்டேன்னு சொல்லுவீங்க. இப்போ என்னடான்னா திடீர்னு ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்கீங்க.
காலமும் சூழ்நிலையும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையா ராஜா?
என்ன மாமா, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்திருக்கேன். அதை மட்டும் பேசிட்டு போயிடுறேன்.
மாமா சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக வேணும் ராஜா. அதை உன்னால் கொடுக்க முடியுமாப்பா? ஏன்னா என்கிட்ட எல்லாமே ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்குது.
என்ன மாமா இது, என்கிட்ட இருக்க பணம் எல்லாமே உங்களோட தானே, நீங்கள் எதுக்கு போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க? ஆமாம், உங்களுக்கு இப்போ பத்து லட்ச ரூபா எதுக்கு தேவைப்படுது?
ராஜா, எதுக்கு என்ன அப்படின்னு எதுவுமே கேள்வி கேட்காத. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக எனக்கு பணம் தேவைப்படுது. கேள்வி கேட்காம கொடுத்தேன்னா நல்லா இருக்கும்.
சரி மாமா, நீங்கள் பணம் கேட்குறதா இருந்தால் வீட்டிலே கேட்டுருக்கலாமே. நீங்கள் இவ்வளோ தூரம் வர வேண்டிய அவசியம் இல்லையே.
வீட்டில் இருக்கிற யாருக்குமே இந்த விஷயம் தெரிய வேணான்ட்டு தான் ஆஃபீஸில் வந்து கேட்குறேன் ராஜா.
யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா அக்காவுக்கும் தெரியக்கூடாதா?
வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும்னு சொல்கிறேன்ல.
மாமா, ஆ கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டில் யாருமே ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் எதுவும் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது பத்து லட்ச ரூபா ரகசியமாக உங்களுக்கு ஏன் தேவைப்படுது?
ராஜா, எனக்கு இப்போ பத்து லட்சம் ரூபாய் வேணும். உன்னால கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ,
வீட்டில் இருக்கிற எனக்கு பத்து லட்ச ரூபாய் தகுதின்னு நினைச்சா கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு, நான் போயிடுறேன்.
என்ன மாமா கோவப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோன்னு தெரிஞ்சிக்க தான் கேட்டேன்.
ராஜா, இப்போ எதையும் கேட்காத ராஜா.
சரி, இப்போ உங்களுக்கு செக் யார் பேரில் போடணும்?
இல்லை இல்லை, எனக்கு கேஷாக தான் வேணும்.
கேஷா?
ஆமா ராஜா, கேஷாக தான் வேணும்.
செந்தில் வா.
இதை நான் உன் நல்லதுக்காக தான் பண்றேன் ராஜா, என்னைய தப்பா நினைக்காத.
சார்.
ஆ, கலெக்ஷன்லாம் கொண்டு போய் காட்டியாச்சா?
இல்லை சார், இன்னும் பண்ணல சார்.
அதுலேருந்து ஒரு டென் லேக்ஸ் எடுத்துருவா.
Okay sir.
ம். மாமா, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ம், அதெல்லாம் வேண்டாம் ராஜா.
சார்.
மாமா, எதுவாக இருந்தாலும் பார்த்து கவனமாக இருங்க. உங்களுக்கு எப்போ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுதோ என்கிட்ட அப்போ சொன்னால் போதும்.
சரி ராஜா, நான் கிளம்புறேன்.
ஆ ஆ மாமா, செந்தில வேணா சேஃப்டிக்கு அனுப்பி வைக்கட்டுமா?
ம், அதெல்லாம் வேண்டாம் ராஜா, நான் ஆட்டோலே போய்க்கிறேன்.
ஆ, பார்த்து போங்க.
ரொம்ப thanks ராஜா.
ம்.
செந்தில்
சார்.
மாமா பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு போறாரு. எதுக்குன்னு கேட்டால் காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் முகம் பதட்டப்படுறதெல்லாம் பார்த்தா ஏதோ சிக்கலில் மாட்டியிருப்பாரோன்னு தோணுது. நீ ஒன்று பண்ணு, அவர் தெரியாமல் அவர் ஃபாலோ பண்ணி போய் அவருக்கு ஏதாவது ப்ராப்ளமான்னு தெரிஞ்சிட்டு வா.
சரிங்க சார்.
அப்புறம் முக்கியமான விஷயம், இது உனக்கும் எனக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா?
சரிங்க சார், நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஆ, சீக்கிரம் போ.
ஆ.
என்ன பிரச்சனையாக இருக்கும்? ஏன் மாமா மறைக்கிறாரு?
இப்ப எப்படி இருக்கீங்க ஸ்ரீனிவாசன்?
ஆ,
ஓகே, ரெகுலரா மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுறீங்களா?
ஆமா டாக்டர், சாப்பிடலன்னா எங்க வர்றாங்க? அதுலயும் என் பொண்ணு வேலைக்கு போய் மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்பா மாத்திரை சாப்பிட்டீங்களா மாத்திரை சாப்பிட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. அவங்க அம்மா கிட்டயும் என்கிட்டயும்.
Very good. ரெகுலரா மாத்திரை சாப்பிட்டாதான் முன்ன மாதிரி பிரச்சனை எதுவும் வராம இருக்கும்.
சரிங்க டாக்டர்.
அந்த கேஸ் ஃபைல கொடுங்க.
ம்.
என்னம்மா ரெண்டு ஃபைல் இருக்கு?
தெரியலங்க. பீரோல ரெண்டு ஃபைல் ஒரே மாதிரி இருந்துச்சு. எது இப்போ உள்ள ஃபைலுன்னு தெரியாம ரெண்டையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதை என்கிட்ட கொடுங்கம்மா, நான் பாத்துக்கறேன்.
ம்.
பவித்ரா யாருங்க?
எங்க பொண்ணு தான் டாக்டர்.
என்ன சீனிவாசன், நீங்க தாத்தாக போறீங்க, வாழ்த்துக்கள்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? புரியலையே
உங்க பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்கன்னா நீங்க தாத்தாக போறீங்கன்னு தானே அர்த்தம்.
டாக்டர். அந்த ஃபைல்ல என்ன இருக்குன்னு தெளிவா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார், இது உங்க பொண்ணோட பிரெக்னன்சி மெடிக்கல் ரிப்போர்ட். அண்ட் அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்கன்னு சில மெடிசின்ஸ் எழுதிருக்காங்க. அந்த ஃபைல கொடுங்கம்மா.
டாக்டர், எனக்கு ட்ரீட்மெண்ட் வேணா ஒண்ணு வேண்டாம், நான் செத்தாலும் சாகறேன்.
பவித்ரா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்க, சரியா?
ம் ஓகே சந்துரு, thank you.
ம் சரி, வரேன்.
ம் ம் என்னது வீடு பூட்டிருக்கு? அம்மா அப்பா எங்க போயிருப்பாங்க?
பவித்ரா,
அக்கா,
சந்துரு தம்பி உன்னை விட்டுட்டு போனதை பார்த்தேன்.
ஆ அம்மா அப்பா எங்கக்கா?
இந்தாம்மா சாவி. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கம்மா.
ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்களா? எதுக்கு?
வழக்கமான செக்கப்புக்கு தான் போயிருக்காங்க.
ஆ சரி, தேங்க்ஸ்க்கா.
பயப்படாத. சரி, நான் வரேம்மா.
என்னது கபோர்ட் திறந்திருக்கு? ஒருவேளை அப்பா அம்மா ஏதாவது பார்த்துருப்பாங்களா? ஐயோ கடவுளே, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எங்க போச்சு? இங்க தானே வச்சிருந்தேன். ஐயோ, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எங்க போச்சு? இங்க தானே வச்சோம். எங்க போச்சுன்னு தெரியலையே. கன்ஃபார்மா இங்கதான் வச்சோம். ஒருவேளை அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் போகும்போது அதை எடுத்துட்டு போயிருப்பாங்களோ?
ஐயோ அப்பா, அப்பா என்னப்பா பண்றீங்க?
விடு என்ன. உன் அப்பாவும் அம்மாவும் செத்துட்டாங்கன்னு நினைச்சுக்க.
அப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
தொடாத, வேண்டாம்.
அம்மா என்னம்மா ஆச்சு?
வேற என்ன பேச சொல்ற? நீ செஞ்ச காரியத்துக்கு நான் அதைத்தான் செய்யணும்.
அம்மா என்னாச்சுமா? அப்பா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறாரு?
என்னடி சொல்ல சொல்ற? என்ன சொல்ல சொல்ற? வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு இதான் நீ பண்ண காரியமா? வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு எவன் கூடடி போய் ஊர் சுத்திட்டு வந்த?
அம்மா
ச்சே, என்னடி இதெல்லாம்?
நீயே பாரு, எடுத்து பாரு,
என்ன இது? என்னடி இதெல்லாம்?
எடுத்து பாரு. நல்லா
கர்ப்பமா இருக்கியாடி நீ? சொல்லுடி, அந்த ரிப்போர்ட் உண்மையாடி? டாக்டர் சொன்னது உண்மையா? சொல்லுடி, நீ கர்ப்பமா இருக்கிறியா? வாய திறந்து பேசுடி. அந்த ஃபைல்ல இருக்கிறதெல்லாம் உண்மையாடி? ஏடி, உனக்கு நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? எவன் கூட போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கே நீ? சொல்லுடி, சொல்லுடி, சொல்லு. எவன் கிட்ட போய் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்து நிக்கிற? சொல்லுடி, எவன் இந்த குழந்தைக்கு அப்ப? சொல்லு, வாயை திறந்து சொல்லுடி, சொல்லு, சொல்லுடி.
வேண்டாம், அடிக்காத, அடிக்காத அனு, வேண்டாம், அடிக்காத, அவளை விடு.
உனக்கு என்னடி நாங்க பாவம் பண்ணோம்? என்னங்க என்னங்க, இவ வாயை திறக்க மாட்டாங்க. நம்ம இங்க இருக்கிறத விட எங்கேயாவது போய் செத்து போயிடலாம். வாங்க வாங்க.
அப்பா வேண்டாம்ப்பா.
அம்மாடி, என்ன என்னம்மா பண்ண சொல்ற? பின்ன என்ன பண்ண சொல்ற? என் உடம்பு இருக்கிற நிலைமை தெரிஞ்சும் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டியேம்மா.
ஏய், யாரடி அவ? முதல்ல அத சொல்லுடி.
சொல்லுமா, யார் அவன்? சொல்லுமா, யார் இதுக்கு காரணம் சொல்லுமா.
என்னால அதை இப்ப சொல்ல முடியாதுப்பா.
ஏண்டி ஏன் சொல்ல முடியாது?
இத பாருமா, நீ சொல்ல போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போய் சாகட்டுமா?
அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா. அப்புறம் எப்படிப்பா நான் அவரை பத்தி சொல்றது?
ஐயோ, இவ்வளவு கேவலமானவனா?
பவித்ரா, உன்னை இந்த வீட்டை காக்க வந்த தெய்வம்னு நினைச்சேனப்பா. என் தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா.
கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னப்பெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னியப்பா. ஏதோ நம்ம பொண்ணு நமக்காக தான் சொல்றான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்தை மூடி மறைச்சு எங்களை எல்லாம் ஏமாத்திட்டியேப்பா, ஏமாத்திட்டியே. அவன் எவனாவது சொல்லி தொலையம்மா. அவன்கிட்ட போய் பேசியாவது என் பொண்ணை கட்டிக்கன்னு சொல்லி அவன் கால்ல விழறம்மா.
ஏய் எழுந்திரடி, எந்திரடி. அப்பா இவ்வளவு சொல்றாரு இல்லடி, அவன் எவன சொன்னா என்னடி? வாயில என்ன கொழுக்கட்டைய வச்சிருக்க? வாயை திறந்து பேசுடி, பேசு பேசுடி.
அம்மா, இனி அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லம்மா. இது கலைக்கிறதா இருந்தா கலைச்சிரு, இல்ல என்னவோ பண்ணுன்னு கோவமா சொல்லிட்டு போயிட்டாருமா.
இவ்வளவு கேவலமானவனுக்காடி புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்க. ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ. ஏய் போயிடுறி, நாங்க செத்த உனக்கு என்னடி? போடி வீட்டை விட்டு வெளியில. ஏய் எழுந்திரடி,
அம்மா,
எழுந்திரி முதல்ல. இந்தா இந்த மாத்திரைய போடு, இந்த மாத்திரைய போடுறி.
என்ன மாத்திரமா இது?
இது நமக்கு தேவையில்லாத சுமை. இப்பவே இந்த மாத்திரையை சாப்பிட்டு அதை கலைச்சிடு.
அதுக்கப்புறம் நீ இதுக்கு காரணமானவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்ல வேற வாழ்க்கைய தேடிக்கிட்டாலும் சரி, ஆனா இப்ப இது நமக்கு வேண்டாம். புடிடி, மாத்திரைய போடு.
என்னம்மா ஆச்சு உனக்கு? நீயும் ஏமா இப்படி பேசுற? அத தூக்கி தூர போடுமா, தூக்கி போடுமா.
ஏய், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா அந்த மாத்திரைய போடு. அதான் அதுக்கு காரணமானவனே அதை கொன்னுடுன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்குடி உனக்கு இடைஞ்சலா இது?
மா, அவன் வேண்டான்னு சொன்னா நான் ஏமா கலைக்கணும்?
ஏய், அப்புறம் என்னடி பண்ண போற? கல்யாணம் ஆகாமலே ஒரு புள்ளைய வயித்துல வாங்கிட்டு வந்து நிக்கிற. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி. ஏன்டி இப்படி எங்களை சாவடிக்கிற?
அம்மா, நான் எதுவும் வேணும்னு பண்ணலம்மா, என்ன புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
சரிடி, நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா நீ நான் சொல்றத மட்டும் கேளு. இந்த மாத்திரைய மட்டும் போட்டுக்கோ, அதுதான் பவித்ரா எல்லாருக்கும் நல்லது.
அம்மா வேண்டாம்மா, அது மட்டும் என்ன பண்ண சொல்லாதம்மா. நீ வேற என்ன சொன்னாலும் நான் கேக்குறேம்மா. அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்.
நீ எதுவும் பேசாத. இத போடுனா போடு, இல்லனா இப்ப இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது பவித்ரா.
நான் செஞ்ச தப்புக்கு அந்த பிஞ்சு குழந்தை என்னம்மா செய்யும்? நீ ஒரு அம்மா தானம்மா, என்னோட வலி உனக்கு புரியுதா இல்லையா? கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா.
முடியாதடி. இப்ப இந்த மாத்திரை நீ போட போறியா இல்லையா?
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, நீங்களாவது அம்மாவுக்கு எடுத்து சொல்லுங்கப்பா. அம்மா நீங்க சொன்னா கண்டிப்பா கேப்பாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
பவித்ரா, இல்லம்மா. பவித்ரா, கல்யாணம் ஆகாம புள்ளைய பெத்துக்கிறதுக்கு எந்த அப்பா அம்மாவை ஒத்துக்குவாங்க?
இல்லப்பா, இதுல எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நீ வேணா தைரியமான பொண்ணா இருக்கலாம், ஆனா உன் அப்பா அம்மாவுக்கு அப்படி தைரியம் கிடையாதுப்பா. உங்க அம்மா சொன்ன மாதிரி அந்த மாத்திரைய போடு, இல்லனா எங்க கூட இருக்காத. நாங்க சாகர காலத்திலேயாவது கௌரவமா வாழ்ந்துட்டு செத்து போறோம்.